தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பார்ந்த சகோதரர்களே, புனித கார்மேல் தியான இல்லத்தின் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்திலே கடவுளுடைய பேரன்பை பற்றி ஒரு சில கருத்துக்களோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பெற்றோர் தன் பிள்ளை மீது வைத்திருக்கும் அன்பு ஒரு விதம். இந்த அன்பானது தன் பிள்ளைகளோடு முடிந்து விடுகிறது. ஒரு ஆண் ஒரு பெண் மீது வைத்திருக்கும் அன்பானது ஒரு வகை. அது ஒரு சுயத்தை சார்ந்திருக்கிறது. சகோதர சகோதரர்களுடைய அன்பு ஆனது ஒரு விதம். ஒருவர் மீது ஒருவர் கரிசனம் குறையும் போது பாக பிரிவினையோடு இந்த அன்பானது முடிவு பெறுகிறது. ஆம் அன்பார்ந்தவர்களே, மனிதனுடைய அன்பு இது போன்று பல வகையாக உள்ளது. ஆனால் கடவுளுடைய அன்பு முடிவில்லாதது, ஆழமானது, அர்த்தமுள்ளது, உள்நோக்கமில்லாதது, மகிழ்ச்சி தரக்கூடியது. ஆம் அன்பார்ந்தவர்களே, கடவுள் நம்மீது எவ்வாறு பேரன்பு கொண்டுள்ளார் என்பதை ஒரு சில கருத்துக்களோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவதாக, கடவுள் உங்களையும் என்னையும் படைத்து அன்பு செய்கின்றார். தொடக்க நூல் 1வது அதிகாரம் 27வது இறைவார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார், கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்று இறைவார்த்தை கூறுகிறது. ஆம் அன்பார்ந்தவர்களே, கடவுள் வேற எந்த படைப்பையும் தன் உருவிலே தன் சாயலிலே படைக்கவில்லை. மனிதராகிய நம்மை மட்டும் தம் உருவிலே படைக்கின்றார். அப்படியானால் கடவுள் நம்மீது எவ்வளவு அன்பு கொண்டுள்ளார் என்று இதன் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. ஆதாம் ஏவாள் கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பாவத்தில் வீழ்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை மாறுகின்றது. அதன் பின் வந்தவர்களும் அவர்களுடைய செய்த அந்த பாவ வாழ்க்கையை தொடர்ந்து செய்கின்றார்கள். இதன் மத்தியில் கடவுள் இந்த மனித குலத்தை மீட்பதற்காக தம் ஒரே மகனை, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு இந்த மனித குலத்தை மீட்பதற்காக தன் மகனை அனுப்புகின்றார். அப்படியென்றால் இந்த மனித குலத்தின் மீது கடவுள் எவ்வளவு பேரன்பு கொண்டுள்ளார் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. ஆனால் இன்று நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? கடவுளே, ஏன் என்னை படைச்ச, ஏன் எனக்கு இந்த போராட்டம், ஏன் எனக்கு மட்டும் இந்த நோய் நொடிகள் என்று கேள்வி கேட்டுக்கொண்டும் அவரை தூற்றிக்கொண்டும் இருக்கின்றோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, சாலமோன் ஞான ஆகமம் 11வது அதிகாரம் 24வது இறைவார்த்தை இவ்வாறாக கூறுகிறது: படைப்புகளின் அனைத்தின் மீதும் நீர் அன்பு கூறுகின்றீர், நீர் படைத்த எதையும் வெறுப்பதில்லை. ஏனெனில் நீர் எதையாவது வெறுத்திருந்தால் அதை படைத்திருக்கவே மாட்டீர் என்று இறைவார்த்தை கூறுகிறது. ஆம் அன்பார்ந்தவர்களே, கடவுள் படைப்பின் அனைத்தின் மீதும் அன்பு கூறுகின்றார். அவர் ஏதாவது வெறுத்திருந்தால் படைத்திருக்கவே மாட்டார். தெளிவாக இறைவார்த்தை நமக்கு எடுத்துரைக்கின்றது கடவுள் இந்த மனித குலத்தின் மீது எவ்வாறு அன்பு கொண்டுள்ளார் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்மை மனிதனாக படைத்ததற்காக முதலில் கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். இன்று யாருடைய வாழ்வில் போராட்டங்களும் பிரச்சனைகளும் இல்லை? எல்லோருடைய வாழ்விலும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் உண்டு. யாராவது சொல்ல முடியுமா என்னுடைய வாழ்வில் எந்த பிரச்சனையும் போராட்டம் இல்லை என்று? புனிதர்களுடைய வாழ்க்கை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாருடைய வாழ்விலும் பெரிய போராட்டம் பிரச்சனைக்கு பின் தான் அவர்கள் புனித பட்டத்தை பெறுகின்றார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த அன்பான ஆண்டவரை, ஆற்றலான இறைவனை, அவருடைய அன்பை, அவருடைய பேரன்பை புரிந்து கொள்ளாத நேரத்திற்காக நாம் மனவருந்தி நம்மை மனிதனாக படைத்ததற்காக நன்றி கூறுவோம். இரண்டாவதாக, கடவுள் முடிவில்லாத அன்பினால் உங்களையும் என்னையும் அன்பு செய்கின்றார். எவ்வாறெனில் இறைவார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. எசாயா 54:10, மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ குறையாது என்று கூறுகின்றார். அப்படி என்றால் எவ்வளவு பெரிய ஒரு ஆழ்ந்த அன்பு நம் மீது கொண்டுள்ளார் என்று தெரிகிறது. ஆனால் இன்று நாம் அவருடைய பேரன்பை புரிந்து கொள்ளாமலும் அந்த அன்பை அனுபவிக்காமலும் நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் இந்த உலகமயமான சூழ்ச்சிக்கு, உலகமயமான வாழ்க்கைக்கு நாம் விட்டு கொண்டிருக்கின்றோம். கடவுளுடைய வாழ்வை வாழாமல் அவருக்கு எதிரான ஒரு வாழ்வினை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எப்போ பார்த்தா அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய பிள்ளைகள் மொபைலையோ இன்டர்நெட்டையோ ஃப்ரெண்ட்ஸுங்களோட சுற்றுவதையோ போதைப் பொருட்களுக்கு அடிமையாகுவதையோ தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கண்டித்து திருத்த மாட்டீர்களா? அதுபோலத்தான் நாம் பாவங்களை செய்யும்போது கடவுள் நம்மை தண்டித்து திருத்துகின்றார். எவ்வாறெனில், எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 12வது அதிகாரம் 5 முதல் 11 வரை உள்ள இறைவார்த்தைகள் கடவுள் எதற்காக நம்மை தண்டித்து திருத்துகின்றார் என்று மிக தெளிவாக கூறுகின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, கடவுள் தண்டிப்பது இன்று நமக்கு கஷ்டமாக தெரியும். ஆனால் அதை நாளை நன்மையாக மாறும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
எரேமியா 31:3 இவ்வாறாக கூறுகிறது, உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டுள்ளேன், எனவே பேரன்பால் உன்னை ஈர்த்துள்ளேன் என்று இரக்கத்தின் ஆண்டவர் கூறுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் நாம் கடவுளை விட்டு விலகாமல் அவருடைய பேரன்பை அனுபவிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க அவரிடம் நாம் மன்றாடுவோம். அடுத்ததாக, கடவுள் நம் பாவங்களை மன்னித்து நம்மை அன்பு செய்கிறார். எரேமியா 31:34 இவ்வாறாக கூறுகிறது, அவர்கள் தீச்செயலை நான் மன்னித்து விடுகிறேன், அவருடைய பாவங்களை இனிமேல் நினைவு கூற மாட்டேன் என்று இறைவார்த்தை கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இன்று நிறைய பேர் பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு நியாயம் கற்பித்து கொண்டிருக்கின்றோம். நான் செய்வது சரி என்று நியாயத்தை தான் செய்வதை நியாயப்படுத்தி கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இல்லை அன்பார்ந்தவர்களே, கடவுள் படைப்புக்கு எதிராகவும் பிறரன்புக்கு எதிராகவும் இறையன்புக்கு எதிராகவும் கடவுளுடைய போதனைகளுக்கு எதிராகவும் 10 கட்டளைக்கு எதிராகவும் திருச்சபை கட்டளைக்கு எதிராகவும் நாம் பாவம் செய்து கொண்டிருக்கின்றோம். நீ எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, ஏன் விபச்சாரம் செய்த மதலேன் மரியாளை இயேசு மன்னிக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நீ எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் அந்த பாவத்திற்காக மன்னிப்பு கேட்டு கடவுளிடம் வரும் பொழுது நம் பாவங்களை மன்னித்து நம்மை ஏற்றுக்கொள்கின்றார். இதுதாங்க கடவுளுடைய அன்பு, இதுதாங்க கடவுளுடைய பேரன்பு. ஆம் அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக நம்மை புதுப்பித்து அன்பு செய்கின்றார். செப்பனியா 3வது அதிகாரம் 17வது இறைவார்த்தை இவ்வாறாக கூறுகிறது, தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார் என்று இறைவார்த்தை கூறுகிறது. திருவழிப்பாடு 21:5 இவ்வாறாக கூறுகிறது, இதோ நான் அனைத்தையும் புதியதாக்குகின்றேன் என்று இறைவார்த்தை கூறுகிறது. ஆம் அன்பார்ந்தவர்களே, கடவுள் தம் அன்பினால் உங்களையும் என்னையும் புது படைப்பாக மாற்றுகின்றார். அன்று இயேசு சக்கேயு வீட்டிற்கு வந்து அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மீட்பு உண்டாயிற்று என்று கூறுகின்றார். அன்று முதல் சக்கேயு புது படைப்பாக மாறுகின்றான். லூக்கா 19வது அதிகாரம் 1 முதல் 10 வரை உள்ள இறைவார்த்தைகளில் அந்த சக்கேயுனுடைய மனமாற்றம், சக்கேயு புது படைப்பாக மாறுகின்றதை இந்த இறைவார்த்தைகளில் நமக்கு தெளிவாக குறிப்பிடுகின்றன. மதலேன் மரியாளுக்கு லூக்கா 7:48 உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று அவளுடைய பாவங்களை மன்னிக்கின்றார். அன்று முதல் மதலேன் மரியாள் புது படைப்பாக மாறுகின்றாள். எந்த அளவுக்கு கடவுள் மதலேன் மரியாள் மீது அன்பு கூர்ந்தார் என்றால், இயேசு உயிர் தெழுந்து முதன் முதலாக மதலேன் மரியாளுக்கு காட்சி கொடுக்கின்றாள். அவள் திருச்சபையில் மிகப்பெரிய புனிதையாக மாறுகின்றாள். அந்த அளவிற்கு கடவுள் அன்பு கூறுகின்றார். நாமும் நம் பாவங்களுக்காக மன வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்கும் பொழுது கடவுள் நம்மீது பேரன்பு கொள்கின்றார்.
அடுத்ததாக அன்பார்ந்தவர்களே, இல்லாததை இருக்க செய்கின்ற அன்பு. உரோமியர் 14ஆம் அதிகாரம் 17வது இறைவார்த்தை இவ்வாறாக கூறுகிறது: இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாததை தம் வார்த்தையால் இருக்க செய்பவருமாகிய கடவுள் நம் கடவுள். ஆம் அன்பர்களே, யோவான் 9வது அதிகாரத்திலே பிறவி குருடனுக்கு பார்வை கொடுக்கின்றார். பிறவியிலேயே அவனுக்கு கண் இல்லை, ஆனால் அவனுக்கு கடவுள் பார்வையை கொடுக்கின்றார். யோவான் 11வது அதிகாரத்திலே லாசரை உயிர்ப்பிக்கின்றார். இறந்து போன லாசரை உயிர்ப்பிக்கின்றார். இல்லாத உயிரை லாசருக்கு இல்லாத ஒன்றை கொடுத்து அவரை உயிர்ப்பிக்கின்றார். பழைய ஏற்பாட்டிலே செங்கடலை பிளந்து கடலிலே வழி ஏற்படுத்தி கொடுக்கின்றார். மன்னாவை பொழிகின்றார். பாறை மீது நீரூற்று வர செய்கின்றார். அதுதாங்க கடவுளுடைய அன்பு, இல்லாததை இருக்க செய்கின்ற அன்பு. அடுத்ததாக கடவுளின் அன்பு நிபந்தனையற்ற அன்புங்க. லூக்கா 15வது அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். ஊதாரி மைந்தன், இளைய மகன், தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று வெளிநாடு சென்று ஊதாரித்தனமாக அந்த செல்வத்தை எல்லாம் அழித்துவிட்டு அவன் மீண்டும் தன்னுடைய செயலுக்காக மனவருந்தி மன்னிப்பு கேட்டு வரும் பொழுது அவனை நிபந்தனை இல்லாமல் மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றார். அதுதாங்க கடவுளுடைய அன்பு. நாமும் நம்முடைய பாவங்களுக்காக மன வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டு வரும் பொழுது நிபந்தனை இல்லாமல் நம்மை ஏற்றுக்கொள்கின்றார். இது கடவுளுடைய பேரன்புங்க. இந்த அன்பை நாம் அனுபவிக்க வேண்டும், உணர வேண்டும். அவருடைய அந்த கடவுளுடைய வாழ்வை நாம் வாழ்வாக்க வேண்டும். அடுத்ததாக மிக சிறந்ததை கொடுத்து நம்மை அன்பு செய்கின்றார். எரேமியா 29:11 ஏனெனில் உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியுமென்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களை என்று கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர். இறைவார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற வாழ்வு தகுதியான, நமக்கு ஏற்ற, நம்மால் முடிகின்ற அந்த ஒரு வாழ்வை கொடுத்திருக்கின்றார். அதற்காக அவருக்கு நன்றி கூறி, அவருடைய அன்பிலே புறக்கணித்த நேரத்திற்காகவும் அவருடைய அன்பை சுவைக்காமல் இருந்த நேரத்திற்காகவும் மனவருந்தி மன்னிப்பு கேட்டு, இனிமேல் வருகின்ற நாட்களிலே அவருடைய அன்பை உணர்ந்து அவரோடு ஒன்றித்து வாழ, அவருடைய கரம் பிடித்து நடக்க புனித கார்மேல் அன்னை வழியாக நம்மை நாம் முழுமையாக ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆமேன்.